திருமயம் அருகே நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் அவர்கள் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள வெள்ளிக்குடிப்பட்டி குக்கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவிச்செழியன் ஆகியோர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா தலைமையில் இன்று மனுக்களை பதிவு செய்யும் சிறப்பு முகாமினை பார்வையிட்டு மக்களிடம் கோரிக்கைகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்து பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இதில் பேசிய மாவட்ட ஆட்சியர் அருணா, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க வேண்டும். இந்த ஆண்டு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவர் படிப்பில் சேர்ந்துள்ளனர். அடுத்த ஆண்டு இதே புதுக்கோட்டையில் அதிக எண்ணிக்கையில் மருத்துவ மாணவர்கள் உருவாக வேண்டும் என்று தெரிவித்தார். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நேரில் பார்வையிட்டு பயனாளிகளுக்கு புதிய குடும்ப அட்டை பெறுவதற்கான ஆறு நகல் அட்டைகளையும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை பெறுவதற்கான இரண்டு நகல் அட்டைகளையும் வழங்கிய பின் பேசிய சட்டத்துறை அமைச்சர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, எரிசக்தித்துறை உள்ளிட்ட பல்வேறு பதினைந்து அரசு துறைகளை சார்ந்த நாற்பத்தி நான்கு சேவைகள் வழங்கப்படுகிறது. இம்முகாம்களில் பெறப்பட்ட அனைத்து மனுக்களும் சம்பந்தப்பட்ட துறைகளால் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் வழங்கப்பட்டு தீர்வு காணப்படுகிறது. எனவே இம்முகாம்களை பொதுமக்கள் அனைவரும் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் மாண்புமிகு சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தெரிவித்தார். பின்னர் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவிச்செழியன், அரசு திட்டங்களை தெளிவாக எடுத்துக் கூறக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த மாவட்டத்தில் தான் பார்க்கிறேன் என்றும், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் பொதுமக்களுக்கு சென்று சேரும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊரக பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் சென்றடையும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இம்முகாமில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, எரிசக்தித்துறை, உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, உலக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட பதினைந்து அரசு துறைகள் சார்ந்த நாற்பத்தி நான்கு சேவைகள் வழங்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும் தங்களது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்திடும் வகையில் இம்முகாம்களை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அருணா, ஒன்றிய செயலாளர்கள் ஆர் சிதம்பரம், கணேசன் உள்ளிட்ட பங்கேற்றனர்.
மக்கள் எல்லாம் உங்களுக்கு பயன்படும். இதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அன்புக்குரிய.
ஆட்சித்தலைவருடைய கருத்து அன்பு சகோதரி, இங்கு எத்துணை துறை அதிகாரிகள் என்னென்ன திட்டங்கள் இந்த மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது, அதை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு மிக பிரமாதமான முறையில் அரசின் திட்டங்களை சுருக்கமாக தெளிவாக நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளிலேயே ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசின் திட்டத்தை இவ்வளவு சிறப்பாக சொன்ன முதல் மாவட்டம் இது புதுக்கோட்டை மாவட்டம் என்பது நான் சுற்றி வந்த நிலையில் நான் அறிந்து கொண்ட செய்தி. அது ஏதோ சொல்ல வேண்டும், கரவொலி பெற வேண்டும், அதை பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல. அரசு பொறுப்பில் இருக்கிற யாராக இருந்தாலும் அரசின் திட்டத்தை உள்வாங்கிக் கொண்டால்தான், அதை உளப்பூர்வமாக உணர்ந்தால்தான் அந்த திட்டத்திற்கான அர்ப்பணிப்பை நம்மால் தர முடியும். எந்த திட்டமா இரு நான் பார்க்கிறேன் என்று அரசு அதிகாரிகளோ அரசு பொறுப்பில் இருக்கிற நாங்களோ பேப்பரை தேடினால் அந்த திட்டத்தை நாங்கள் உள்வாங்கவில்லை என்ற அர்த்தம். ஒரு திட்டம் என்றால் அது துவக்கம் என்ன, பயன் என்ன, நன்மை என்ன, நோக்கம் என்ன, இவைகளை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி செயல்படுகிற காரணத்தால் தான் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் நிகழ்ச்சியை துவக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது தலைவரின் கட்டளையை, தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டளையை நானே ஏற்று முதல் தொகுதியாக நடத்துகிறேன் என்று அந்த வெற்றி விழாவை தொடங்கி இருக்கிறார் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ஆர் வி அண்ணன் அவர்கள். குறைவான நேரத்தில் பேசினாலும் சொல்ல வேண்டிய கருத்துக்களை செய்திகளை தெளிவாக சொன்னார். அனுபவம் மிக்கவர். மக்கள் நாடி துடிப்பறிந்து மக்கள் பணியாற்றுவதில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கிற அமைச்சர்களிலேயே மூத்த அமைச்சர் யார் என்று கேட்டால் நான் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லுகிற நபர் நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ஆர் வி அண்ணன் நம்முடைய அமைச்சர் தான். கடந்த பத்தாண்டு காலம் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தோம், நான் உள்பட அண்ணன் உள்பட. இன்றைக்கு ஆளுகிற பொறுப்பு சட்டத்துறை அமைச்சர். எத்தனையோ விவாதங்கள் சட்டமன்றத்தில் அனல் பறக்கும். எதிர்கட்சிகள் பத்து ஆண்டுகள் ஆண்டவர்கள் கூட எழுந்து கேட்பார்கள். முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மாண்பு அமைச்சர்கள் எல்லோரும் இருந்தாலும் கூட எந்த நேரத்தில் எந்த பதிலை சொல்ல வேண்டும், இது எப்படி சொல்ல வேண்டும் என்ற லாபகத்தை அனுபவபூர்வ சட்டமன்றத்தில் உணர்ந்து அறிந்து பணியாற்றக்கூடியவர் நம்முடைய மண்ணின் மைந்தர், மக்கள் தொண்டர் மாண்புமிகு நம்முடைய சட்ட அமைச்சர் மட்டும்தான். விவாதம் அனல் பறக்கும். பேரவைத் தலைவர் படார்கள் கையை உயர்த்துவார் அமைச்சர். நான் அறிந்தவரை தெரிந்தவரை சட்டத்துறை அமைச்சர் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கேட்கிறாரோ அப்பொழுதெல்லாம் பேரவைத் தலைவர் தட்டாமல் அனுமதி கொடுத்த ஒரு முதல் அமைச்சரும் நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் தான். காரணம், பதில் அப்படி இருக்கும். பளபள கொலபலன்றெல்லாம் இல்லாமல் எந்த நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை சிறப்பாக சொல்லுகிற ஆற்றல், வல்லமை, வலிமை, தொடர்பு மாண்புமிகு அமைச்சருக்கு உண்டு. எனவே அவர் முதல் நிகழ்ச்சியாக துவங்குவேன் என்று இந்த நிகழ்ச்சியை துவக்கி இருக்கிறார். வந்திருக்கிற நேரத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, உறவுகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்ததற்கு பிறகு அன்பு தலைவர் கலைஞருடைய எண்ணத்தோடு தளபதி முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது சட்டமன்றத்தில் அவர் சொன்ன முதல் வாசகம், எனக்கு வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு வாக்களிக்காத மக்களுக்கும் நான் கூடுதலான முறையில் உழைப்பேன், பணியாற்றுவேன், பாடுபடுவேன். ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டும் நான் முதலமைச்சர் அல்ல, ஓட்டு போடாத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர் என்று எல்லா தரப்பு மக்கள் மனங்குளிர ஆட்சி நடத்துகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக நம்முடைய அன்பு சகோதரி வந்திருக்கிறார். ஐஏஎஸ் பெண்களுக்கெல்லாம் சொல்லுவேன், தம்பிமார்களுக்கு சொல்லுவேன், தங்கைகளுக்கு சொல்லுவேன், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆட்சித்தலைவரை பார்க்க வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இங்கிருந்து புறப்பட்டு போக வேண்டும். கிளம்புகிற நேரம் என்ன, போகிற நேரம் என்ன, நிற்கிற நேரம் என்ன, அவர் அந்த